வணக்கம், nerupputhamizhan. Malaysiaவில் vijay இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிட்டாருன்னு எனக்கு தெரியலங்க. என்ன செய்ய போறாருங்கிறதும் எனக்கு தெரியல. ஆனால் தமிழகத்திலிருந்து malaysia மண்ணு வரைக்கும் என்னங்க ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பா? விமான நிலையத்தில் ஒரு அம்மா நின்று அழுதுகிட்டு நிற்கிறாங்க. என் தம்பி நான் vijayயை பார்க்கணும், என் தம்பியை நான் பார்க்கணும், என் தம்பியோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ஒரு அம்மா கண்கலங்கி நிற்கிறாங்கங்க. ஒரு அம்மா Malaysiaவில் ஒரு மலேசிய குடியுரிமை பெற்ற ஒரு அம்மா, தமிழ் அம்மா, அப்படி ஒரு அழுகையோட நிற்கிறாங்க. அவ்வளவு அந்த அம்மா vijay சந்தித்த உடனேயே புகைப்படம் எடுத்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு vijayயை பெற்றெடுத்த ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நான் அந்த இடத்துல பார்த்தேன். அதுக்கப்புறம் அவர் அந்த விமான நிலையத்திற்கு வர்றாரு. விமான நிலையத்திற்கு வரும்போது அவர் கொடுக்கக்கூடிய உற்சாக வரவேற்பு, அதற்கப்புறம் வாகனத்தில் ஏறி போய்கிட்டு இருக்காரு. போய்கிட்டு இருக்கும்போது பாதி தூரத்தில் தளபதி தளபதின்னு ஒரு சத்தம். அந்த சத்தம் வந்த உடனே கண்ணாடியை திறக்கிறாரு. அங்கே பார்த்தா ரசிகர்கள். என்னங்க, என்ன இவர் என்ன கடவுளா? அப்படி என்ன இவர் இந்த சமூகத்துக்கு பண்ணிட்டாரு, என்ன பண்ண போறாரு? ஆனால் இவர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குங்க. இது ஒரு மனுஷனா ஒருத்தன் பிறந்தவனுக்கு இவ்வளவு ஒரு செல்வாக்கு, பெயர், புகழ் அப்படின்றதெல்லாம் இது சாதாரணமானது இல்லைங்க. இதை நான் இன்னைக்கு மனப்பூர்வமாக சொல்கிறேன். நான் vijay ரசிகனும் கிடையாது, ஒன்றும் இல்லை. ஆனால் இது எங்கேயோ எடுத்துக்கிட்டு போக போகுது. இந்த உலகத்தை ஏதோ ஒன்று உற்று நோக்க போகுது. அது vijayக்கு கிடைத்த ஒரு இந்த உலகத்தில் கிடைத்த ஒரு பெரிய அவதாரமா அல்ல, அது ஒரு பெரிய இந்த உலகத்திலேயே அவராகவே செதுக்கப்பட்டு இருக்கிறாரா அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பேராச்சரியம், ஒரு பேரதிசயம்னு சொல்ல முடியும். vijay ஒரு அதிசயம்தான்.